வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நானும் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க கம்யூனிட்டி பாக்ஸில். அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷினாக வந்து சரவணன் அப்படிங்கிற ஒரு ஐடி இருந்து வந்துருக்குது. Consuming daily one gold E T F is best approach or not அப்படின்னு கேட்டுக்கிறாரு. உங்ககிட்ட பணம் இருக்குது, நான் வந்து டெய்லி வாங்கலாம் அப்படின்னா டெய்லியுமே வந்து ஒரு கோல்டு இடிஎஃப் வாங்கலாம். இன்கேஸ் உங்ககிட்ட அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ஒன்று வாங்குங்க. இது வந்து ஃபார் லாங் டேர்முக்கு நீங்கள் வாங்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அக்யூமுலேட் ஆகும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து கோபி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Sir good evening sir, T C S Hero MotoCorp consider பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. எஸ், இந்த ரெண்டு ஸ்டாக்குமே வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா டிசிஎஸும் சரி ஹீரோ மோட்டோகார்ப் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து almost thirty forty percent down ஆயிருக்குது. ஸோ ஹீரோ மோட்டோ கார்ப்பும் வந்து கன்சிடர் பண்ணலாம் ஃபார் the long term பீரியடுக்கு. Okay, அதுக்கடுத்து வந்து சுரேஷ் ஜெயராமன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Sir good evening, I P O allotment calculation சொல் சொல்கிறீங்க, you said one out of ten, one out of nineteen, இது எப்படி அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஐபிஓ பொறுத்தவரையும் ஒன் டைம் சப்ஸ்கிரைப் ஆச்சு அப்படின்னா அப்ளை பண்ணவங்க எல்லாத்துக்குமே கிடைச்சிரும். டூ டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆகுது ரீட்டைல் போர்ஷனு, இல்லை ரீட்டைல் போர்ஷன் வந்து டென் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆகுது அப்படின்னா டென் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆகும்போது பத்து அப்ளிகேஷனுக்கு ஒருத்தருக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதே வந்து டுவெண்ட்டி டைம்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் ஆகுது அப்படின்னா இருபது அப்ளிகேஷனுக்கு ஒருத்தருக்கு கிடைக்கும். அதாவது இந்த இன்டர்வியூ வைக்கிறாங்களோ அது மாதிரி தான், நாலு பேர்த்த வர சொல்லுவாங்க, அதில் வந்து ஒருத்தர் மட்டும் செலக்ட் பண்ணி ஜாப் கொடுக்குறாங்களோ அது மாதிரி தான் வந்து ஐ ஐபிஓ பொறுத்தவரையும் ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆகுது அப்படின்னா ஐம்பது அப்ளிகேஷனுக்கு ஒருத்தருக்கு தான் அது வந்து லாட்ரி பேசிஸில் வந்து கொடுப்பாங்க. அது வந்து ரீட்டைல் போர்ஷனு, ஹெச்என்ஐ போர்ஷனு இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த போர்ஷனை கால்குலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அதில் இன்னொன்று நீங்கள் வந்து முக்கியமாக கவனிக்கணும். ஒரே பேன் கார்டு வச்சு நீங்கள் வந்து பத்து லாட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை வந்து பத்தாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. உங்கள் பேன் வந்து ஒன்று தான் அப்படின்போது ஒன்றா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. நீங்கள் வெவ்வேறு பேனில் நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும்தான் அது வந்து ஒவ்வொரு அப்ளிகேஷனாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அது அதனால் வந்து நான் வந்து பத்து லாட் அப்ளை பண்ணிக்கிறேன், அதனால் வந்து எனக்கு ஒரு லாட் கிடைச்சிருமா அப்படின்லாம் நீங்கள் வந்து திங்க் பண்ண வேணாம். உங்கள் பேன் என்னவோ ஒரு பேன் தான், அதனால் வந்து ஒரு பேனை தான் வந்து ஒரு அப்ளிகேஷனாக தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரைட். அதுக்கடுத்து வந்து சிவா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Motilal Oswal Nifty India Defence Fund S I P continue பண்ணலாமான்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்க. டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அதனால் டிஃபென்ஸ் ஃபண்டு வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, த வாரியர் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Sir, I have four years experience in intraday trading. Recently, I saw advertisement regarding some jackpot strategy. They also put their uh, students' profit screenshot அப்படின்னு போட்டு நிறைய சொல்லிக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து SEBI வந்து ஏன் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதாவது ஒருத்தர் வந்து ஜாக்பாட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தரேன் அப்படின்ட்டு ஃபண்டு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு கிளாஸுக்கு அப்படின்ட்டு. அதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறாரு, சார்ட் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, அது இதுன்னு சொல்லிக்கிறாரு. இவங்கெல்லாம் ஏன் வந்து SEBI வந்து ஃபைன் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதாவது பெனால்ட்டி போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது பாதிக்கப்பட்டவங்க வந்து SEBI யில் கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து SEBI வந்து எடுத்துக்குவாங்க. அதாவது கிளாஸ் எடுக்கிறாங்கிற பேர் வழியில் நிறைய பேர் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அது வந்து சொல்லி தர்றதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. பட் அதில் வந்து கால்ஸ் கொடுக்குறோம், சார்ட்டு கொடுக்குறோம், இந்த ஸ்ட்ராட்டஜி நாங்கள் கொடுக்குறோம், இதை வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அகைன்ஸ்ட் the rules. அதனால் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். இல்லை நான் கிளாஸ் எடுக்கிறவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னா அது சொல்லி கொடுக்கறதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து முகமது அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருது. Procedure to become an SEBI registered investment advisor அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இது எத்தனை தடவை சொல்கிறது, நிறைய தடவை நான் சொல்லிட்டேன். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. முன்ன வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாங்க, இப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. Investment Advisor certificate முடிச்சிருக்கணும். அதாவது லெவல் ஒன் லெவல் டூன்னு என்ஐஎஸ்எம்ல வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த எக்ஸாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து SEBI யில் வந்து அப்ளை பண்ணலாம். சாரி, SEBI யில் இப்போ அப்ளை பண்ணுறது இல்லை, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் உங்களுடைய எல்லாமே வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணிவிட்டு இவங்களுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஃபீஸ் வாங்குவாங்க. அந்த ஃபீஸ் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து SEBI க்கு வந்து அதுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. SEBI சம்டைம்ஸ் வந்து இன்டர்வியூ வைப்பாங்க, சம்டைம்ஸ் வந்து இன்டர்வியூ வைக்க மாட்டாங்க, அவங்களுடைய மூடை பொறுத்து. அதனால் அது நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி தான் ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்னா ரெண்டு எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணணும். ரிசர்ச் அனலிஸ்ட் அப்படின்னா ஒரு எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும்.
ஓகே, அதுக்கடுத்து வந்து ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஃபேமஸ் புரோக்கர்ஸ் சார்ட் மனிப்புலேட் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டுக்கிறாரு. சார்ட் வந்து மனிப்புலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு புரோக்கரும் வந்து சார்ட்டுங்கிறது என்னது, அது வந்து ப்ரைஸ் எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறது தான் வந்து சார்ட்டு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரே ப்ரைஸ் தான். எனக்கு வந்து நூறுரூபாய்க்கு ட்ரேட் ஆகிறது உங்களுக்கு என்ன தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆக போகுது அப்படி கிடையாது. அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே ஒரே ப்ரைஸ் தான், எல்லாத்துக்குமே வந்து ஒரே சார்ட் தான். சம்டைம்ஸ் நெட்ஒர்க் இஷ்யூனால வந்து அந்த சார்ட்டில் வந்து ஒரு பைசா டிஃப்ரென்ஸ் வரலாம். ஓகேங்களா? பட் நீங்கள் வந்து அது மறுபடியும் ரெஃப்ரெஷ் எல்லாம் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ப்ரோக்கரோடைய சார்ட்டை வந்து நீங்கள் பாருங்கள். அப்படியே நீங்கள் கிளியராக பார்க்கணும் அப்படின்னா N S E வெப்சைட்டில் இருக்கிற சார்ட்லாம் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து வைரம் சிவா அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. Good evening teacher, option selling பண்ணுனா அவுட் ஆஃப் the Money இல்லை money or in the money எப்படி ஸ்ட்ரைக் கண்டுபிடிக்கிறது, அதை நெகட்டிவ்ல போனால் எப்படி ஸ்டாப் லாஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஆப்ஷன் செல்லிங்கை பொறுத்தவரையும் ஒரு சிம்பிள் சிம்பிளாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, OpenInterest எந்த சைடு ஹெவியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஓவரால் OpenInterest எப்படி இருக்குது, நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து கால் சைடு வந்து ஹியூஜ் OpenInterest இருக்குது. ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லேயும் வந்து கால் சைடு தான் வந்து ஹியூஜ் OpenInterest இருக்குது அப்படின்னா நீங்கள் கால் ஆப்ஷனை செல் பண்ணிவிடுங்க. ஃபார் அவேல இருக்கிறது இப்போ twenty three thousand five hundred அப்படின்னா twenty three thousand eight hundred காலை வந்து செல் பண்ணிவிடுங்க. அந்த ஹை OpenInterest இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே போகும்போது அதை வந்து ஸ்கொயர் அப் பண்ணிக்கோங்க. அதே தான் அப்படியே வந்து புட் ஆப்ஷன் இருக்கும். புட்டு சைடு வந்து OpenInterest அதிகமாக இருக்குது அப்படின்னா புட்டு வந்து செல் பண்ணுங்க. இந்த Money இல்லை அவுட் ஆஃப் the Money உங்களால் எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து செல் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸுங்கிறது அந்த ஹெவி OpenInterest இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரைக்கு தான் வந்து உங்களுக்கு ஸ்டாப் லாஸ். ஓகே, அதுக்கடுத்து வந்து ரஞ்சித் முருகேசன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து வந்துருக்குது. While investing in index funds, whether equal weightage or normal index fund will give more return அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இண்டெக்ஸ் ஃபண்டா நார்மல் இண்டெக்ஸ் ஃபண்டா, இவர் கொஷின் கரெக்டாக கேட்கலன்னு நினைக்கிறேன். இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது வந்து லைக் இப்போ Nifty இண்டெக்ஸ் ஃபண்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஐம்பது ஸ்டாக்லேயுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. Nifty ஃபிஃப்டியில் இருக்கிற ஐம்பது ஸ்டாக்லேயுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டு, Nifty இண்டெக்ஸ் வந்து மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படின்னு சொல்கிறது. அதே வந்து ப்ளூ சிப் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அப்போ ப்ளூ சிப்பில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Nifty ஃபிஃப்டியில் இருக்கிற நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ளூ சிப் ஸ்டாக்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து ப்ளூ சிப். ஓகேங்களா? அது வந்து இண்டெக்ஸ் ஃபண்டு ஓரியன்ட் தான், பட் அது வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாக்ல மட்டும் பண்ணுவாங்க. அது வந்து ப்ளூ சிப்பு. ஸோ இவர் கொஷின் மாற்றி கேட்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன். எனிவே எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன்.
ஓகே, அதுக்கடுத்து வந்து யூஎஸ் Market இல் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக பண்ணலாம் லாங் டேர்முக்கு. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஸ்ரீஹரி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Hello sir, future of algo trading பற்றி சொல்லுங்கள், இது வந்து ரீட்டைல் ட்ரேடருக்கு எப்படி வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இது வந்து SEBI அப்ரூவ் பண்ணல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து SEBI வந்து நான் அல்கோ ட்ரேடிங் வந்து அப்ரூவ் பண்ணல, பட் கன்சல்டேஷன் பேப்பர் வாங்கியிருக்கிறாங்க, அவங்க ப்ராசஸில் இருக்குது. அல்கோ ட்ரேடிங்கை பொறுத்தவரையும் சம்டைம்ஸ் வந்து ஒரு ஸ்டாக் வந்து ட்ரிகர் ஆகுது அப்படின்னா எங்கேயோ ஒரு ரேட்டுக்கு வந்து ட்ரிகர் ஆகிடும். அதாவது ஸ்டாக் ஆப்ஷன்லாம் இதில் வந்து பண்ண முடியாது, இண்டெக்ஸ் ஆப்ஷன் வேணால் பண்ணலாம். ஸ்டாக் ஆப்ஷன் பண்ணீங்க அப்படின்னா லிக்விடிட்டி இல்லாத ஸ்டாக்கில் போய் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கேயோ ஒரு ரேட்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸிக்யூட் ஆகிடும். அதனால வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷனில் பண்ணலாம். பட் அல்கோ ட்ரேடிங் பற்றி எனக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து மதன்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. பேங்க் Nifty யில் எக்ஸாம்பிளுக்கு கால் சைடில் ப்ரீமியம் ஹெவியாக இருந்தால் Market அப் சைடாக டவுன் சைடு போகுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கால் சைடு வந்து ப்ரீமியம் ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா Market வந்து மோஸ்ட்லி வந்து அப் சைடு தான் போகணும். ஆனால் இப்போல்லாம் வந்து ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆயிருக்குது. கால் சைடில் நீங்கள் ப்ரீமியத்தை அதிகமாக வச்சுக்கிட்டுனா Market இறங்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து இது வந்து ஒரு சம்டைம்ஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும், மெனி டைம்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆகிடுது. ஓகே, அதுக்கடுத்து வந்து கிஷோர் நாலேஜ் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. Why mutual fund houses are cyclic manner? Four years back Axis fund perform well, two years back Quant fund perform well, now Motilal Oswal அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக அதாவது ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸும் ஒவ்வொரு டைம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து ஆக்சிஸ் ஃபண்டு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் அது வந்து சம் ஸ்கேமில் வந்து மா மாட்டினாங்க. அதுக்கப்புறம் அது வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது குறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்தது வந்து குவாண்டு குவாண்டும் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு இஷ்யூவில் மாட்டினாங்க. அதுக்கப்புறமா வந்து அதுவும் வந்து பெர்ஃபார்ம் நல்லா பண்ணலை. அதாவது மெயினாக வந்து குவாண்டு ஃபண்டு வந்து ரிலையன்ஸ் தான் வந்து மெயின் ஹோல்டிங்ஸ் அவங்களுக்கு. இப்போ மிட் கேப் ஃபண்டுன்னு வச்சுக்கோங்க. மிட் கேப் ஃபண்டில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து மிட் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க எந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ பண்ணலாம். பட் அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து குவான்ட்டு பொறுத்தவரையும் ரிலையன்ஸ் தான் அவங்களுடைய மேஜர் ஸ்டாக்கு. அப்படிங்கும்போது ரிலையன்ஸ் வந்து இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் பண்ண கிடையாது. அதனால அவங்களுடைய ஃபண்டு வந்து அண்டர் பெர்ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு ஃபண்டு அவங்க எந்த ஸ்டாக் வந்து அதிகமாக ஹோல்டு பண்ணிக்கிறாங்களோ அந்த ஸ்டாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த ஃபண்டு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஓகே, அதுக்கடுத்து வந்து கோபி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Please guide me how to find share market teaching coaching centre அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கோச்சிங் சென்டர் எது எனக்கு தெரியலைங்க. கோச்சிங் சென்டர்னா நீங்கள் வந்து யூடியூப் பார்க்கலாம். யூடியூப்லேயே நிறைய பேர் நிறைய பேர் விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ அதையே நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம். கோச்சிங் சென்டர் யாராவது பண்ணுறாங்க அப்படின்னா போய் ஜாயின் பண்ணலாம். பட் அவங்ககிட்ட வந்து எந்த ஒரு டிப்ஸு இல்லை மற்றபடி அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறாங்கன்ட்டுலாம் பண்ணிடாதீங்க. படிக்க போனால் படிக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷனுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.